தாய் வீடு மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வகுப்பறையே மாணவர்கள் ஏன் தான் வெறுக்கின்றார்கள் எழுதி வாசிப்பவர் அகமட் மிஸ்தாமி வகுப்பறைக்கு மாணவர்கள் ஆசையுடன் தான் வருகிறார்கள் புறச்சூழலின் அழுத்தங்களை விட்டும் தற்காலிக விடுதலையாவது கிடைக்கட்டுமே பெற்றோரின் இடைவிடாத நச்சரிப்பும் திட்டு வார்த்தைகளும் ஓய்வெடுக்கட்டுமே எனும் மனோநிலையுடன் தான் அதிகமான மாணவர்கள் பாடசாலைக்கு வருகிறார்கள் இது மறுக்க முடியாத உண்மை இதனை புரிந்து கொள்ளாமல் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல பிள்ளைகள் விடயத்தில் பாடசாலை நிர்வாகமும் ஆசிரியர்களும் நடந்து கொண்டால் பிள்ளைகள் சென்று சேர்வதற்கான அடைக்கலம் பெறுவதற்கான போக்கிடம்தான் என்ன சம வயது சக பாடிகளுடன் கூடி குதூகலித்து கொண்டாடி மகிழவும் தத்தமது உணர்வுகளை வெளிப்படுத்தவுமே மாணவர்கள் பாடசாலைக்கும் வகுப்பறைகளுக்கும் மேலதிக வகுப்புகளுக்கும் படையெடுக்கின்றனர் பாடங்களில் உள்ள ஆர்வங்களை விடவும் தத்தமது பாடிகளுடன் கதைத்து உண்டு மகிழ்ந்து கலந்துரையாடி விளையாடி போக்குவதையே மாணவர்கள் பிரதான நோக்காக கொண்டுள்ளனர் இந்நிலையில் இவற்றுக்கு தடையை விதித்து சட்ட திட்டங்களையும் வரம்பு வரையறைகளையும் இட்டு தமது ஆசை அபிலாசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தவிடுபடியாக்க நினைக்கும் தரப்புடன் இன்றைய தலைமுறை ஒருபோதும் இசைவாக்கமடையாது அது பெற்றோராகவோ பாடசாலை நிர்வாகமாகவோ ஆசிரியர்களாகவோ இருக்கலாம் தமது எதிர்ப்பை நேரடியாக முகத்துக்கு முன்னே வெள்ளிக்காட்டிவிடும் இயல்பையும் ஆற்றலையும் பெற்றது இந்த துணிச்சலுக்கு சமூக ஊடகங்களும் சினிமாவும் முடிவுக்கும் முறிவுக்கும் உள்ளாகும் பெற்றோரின் குடும்ப வாழ்வு மிக பிரதான காரணிகள் எனலாம் விடவும் எல்லா புறத்தாலும் அழுத்தங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் அகப்பட்டு அவற்றுக்கு மத்தியில் அவதிப்பட்டு வாழ்வை தள்ளும் ஒரு தலைமுறை தான் இது அவர்களிடம் முன்னைய தலைமுறையினரிடம் இருந்த கட்டுப்பாடோ கட்டுக்கோப்போ கல்வி மீதான ஆர்வமோ இயல்பாக வருவதே இல்லை இதனால்தான் தான் படசாலைகளில் முன்னெப்போதும் இல்லாத சிக்கல்களை ஏற்படுத்தும் தரப்பாக மாணவ தரப்பு உருமாறி நிலை மாறியுள்ளது குற்றச்செயல்களுடன் நேரடியாகவும் பகிரங்கமாகவும் தொடர்புபடும் பயங்கர நிலை கண்கூடு ஆசிரியர்களுக்கும் படசாலையின் சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கும் நிலை சமூக விரோத செயல்களிலும் குற்றச்செயல்களுக்கும் நேரடியாக தொடர்பு நிலை போதைப் பொருளுக்கு அடிமையாதல் முகவர்களாக நெரிசையற்படல் கடத்தல் விற்பனை செய்யும் நிலை போன்றன அன்றாட செய்தித்தாள்களின் கட்டமிடப்பட்ட செய்திகளாக வருவது ஆச்சரியப்படத்தக்க ஒன்றல்ல எனும் நிலை தோன்றியுள்ளது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத இந்த தலைகீழ் மாற்றத்துக்கான காரணிகளில் பிரதானமான ஒன்று மிக பிழையான பிள்ளை வளர்ப்பு முறைதான் அடுத்து பெற்றோரின் நவீன வாழ் கட்டமைப்பும் அடுத்து சமூக ஊடகங்களின் அளவு கடந்த செல்வாக்கு அடுத்து பிள்ளைகளை வென்றே தயாரிக்கப்பட்டுள்ள மிகவும் கவர்ச்சிகரமான பொழுதுபோக்கு செயலிகள் இவற்றின் அழுத்தங்களில் இருந்தும் உடம்பு பிடியிலிருந்தும் இந்த தலைமுறையை சட்டத்தால் அப்புறப்படுத்தவோ கலற்றவோ முடியாது ஆசிரியர்களின் உளவியல் சார்ந்த அணுகுமுறைகளுடன் அன்பும் நெருக்கமும் இணைக்கப்படல் வேண்டும் மாணவர்கள் நேசிக்கும் வகையில் நெருங்கி பழகும் வகையில் ஆசிரியர்கள் தமது இயல்புகளை சற்று மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாய தேவை எழுந்துள்ளது மாணவர்களுக்கு கற்றல் கற்பித்தல் சார்ந்த போதனைகளை அளவுக்கு அதிகம் வலியுறுத்தி திணிப்பதை விடவும் வாழ்வை புரியவும் வாழ்வில் எதிர்கொள்ள வேண்டியுள்ள சவால்களை வெற்றிகரமாக முகங்கொடுக்கவும் எதிர்பாராத நிலைமைகளின் போதும் இழப்புகளின் போதும் நிதானம் இழக்காத நிலைமைகளை கையாளவும் கூடிய மென் திறன்களை கட்டாயம் கையளிக்க வேண்டும் இன்று புத்தகங்களின் சுமையால் மாணவர்களின் மூளை சிதைக்கப்பட்டு வருகிறது போலவே அகப்புற சூழல் அழுத்தங்களால் மில்லிய இதய உணர்வுகளும் புறக்கணிக்கப்பட்டு விடுகின்றன இதனால் மன அழுத்தங்களும் வியாதிகளும் அவர்களை பாடாய் படுத்துகின்றன வாழ வேண்டிய பருவத்தில் சிக்கல்களை சமாளிக்க முடியாமல் விரக்தியும் வெறுப்பும் ஆட்கொண்ட நிலையில் இடைநடுவில் வாழ்வை முடித்துக் கொள்ள முற்படும் நிகழ்கிறது பிள்ளைகளுக்கு வாழ்க்கை பற்றிய பிடிப்பும் பிடிமானமும் அறுபடாத வகையில் வகுப்பறை செயற்பாடுகளை ஆசிரியர்கள் மிகவும் உன்னிப்பாகவும் உணர்வு பூர்வமாகவும் அமைத்துக் கொள்ள வேண்டும் குடும்ப பின்புலங்களை மாணவர்களது இயல்புகளை நோய் நிலைமைகளை பொருளாதார சூழலை ஓரளவிலும் தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள வேண்டும் ஆசிரியர் பணி என்பது தொண்டாக சேவையாக கடமையுணர்வுடன் எதிர்கால தலைமை மற்றும் தலைமுறை உருவாக்கமாக கருதி மனசாட்சிக்கு விரோதமின்றி மேற்கொள்ள வேண்டிய ஒன்றாகும் மாணவர்களின் மன இயல்பை புரியாமல் எப்போதும் நச்சரித்து நக்கல் நையாண்டியுடன் நோகடித்து நெருடலுக்கு ஆளாக்குவதனூடாக வகுப்பையும் ஆசிரியர்களையும் பாடசாலையையும் கேள்வியையும் கல்வித்துறையையும் கடுமையாக வெறுக்கும் நிலை ஏற்படும் அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது ஜோர்ஜ் பேர்னாட்சா சொல்வது போல எப்போது பாடசாலைக்கு விடுமுறை என்று அறிவித்தால் குழந்தைகள் மனம் வருந்துகிறார்களோ பாடசாலை வேண்டுமென்று அடம்பிடித்து விடாப்பிடியாக இருப்பார்களோ அப்போதுதான் உண்மையான கேள்வி நடைபெறுகின்றது என்று அர்த்தம் இந்த சுமூகமான இயல்பான நிலையை மூல உருவாக்க வேண்டியது பாடசாலை ஆசிரியர்களின் தலையாய பணி ஆசிரியர்கள் மாணவர்களை கௌரவமாக அணுகி பணியாற்ற வேண்டும் ஆசிரியர்களை வாழ்வின் தவிர்க்கவே முடியாத முன்மாதிரிகளாக கொள்ளும் அளவு வாழ்ந்து காட்ட வேண்டும் முன்னாள் இந்திய ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் இப்படி கூறுவார்கள் நம் கல்வி உருவாக்க வேண்டியது அஞ்சு ஒளிந்தோடும் பிரஜையே அல்ல மன சுய கட்டுப்பாடு ஆளுமை தலைமைத்துவ பண்புமிக்க இளைஞர்களைத்தான் சத்தமதி எதிர்காலம் குறித்து ஒளிமயமான கனவுகளை கற்பனைகளை காட்டி கற்பிக்கும் சான்களை யார்தான் வெறுப்பார்கள் விரண்டோடுவார்கள் விருப்பம் கொள்ள மாட்டார்கள் ஆசிரியர் பணி என்பது மலை போன்ற பாரமான தலையாய பணி சில்லறை கடை செய்வோரும் வியாபாரம் செய்வோரும் இயந்திரங்களை கையாள்வோரும் இதனை செய்ய முடியாது இது இதயங்களோடு தொடர்பான பணி கொஞ்சம் ஈரமும் இரக்கமும் தேவை இன்முகம் தேவை இவை எதுவுமற்ற நடைப்பிடங்களாக வந்து இயந்திரத்தனமாக ஈவிரக்கம் நடக்கும் ஆசிரியர்களின் நடத்தையால் தான் பிள்ளைகள் கல்வியை வெறுக்கின்றனர் சமூகத்தை வெறுக்கின்றனர் இராணுவத்தனமாக நடக்கும் சர்வாதிகார போக்கு கொண்டு கொடுமையும் தண்டனையும் தயவு தாட்சனை எதுவுமின்றி நடந்து கொள்ளும் ஆசிரியர்களின் முன்னால் மாணவர்கள் நவதுவாரங்கள் அனைத்தையுமே அட்டக்கி கொண்டுதான் இருப்பார்கள் உள்ளுக்குள் அனைத்தும் கிணன்று கொண்டிருக்கும் குமரி கொந்தளிக்கும் ஒரு கட்டத்தில் வெட்டித்துச் சிதறும் அளவு கடந்த ஆசிரியர் சர்வாதிகாரத்தை எதிர்த்து கடுமையான துணியில் வினா தொடுத்து அப்பட்டமாகவே எதிர்க்கும் நிலை உருவாகும் சாது மிரண்டால் காடு கொள்ளாது எனும் நிலையை வகுப்பறைக்குள் ஆசிரியர்கள் உருவாக்கினால் மாணவர்களது நலனும் கெடும் ஆசிரியர்களது நலனும் கெடும் இது ஆரோக்கியமான அறிகுறியாக அமையாது ஆசிரியர்கள் தங்களை கொஞ்சம் மாற்றிக்கொண்டால் மாணவர்கள் மிக விறுவிறுப்புடன் விரைவாகவே தம்மையும் தம் நிலைப்பாடுகளையும் கொள்வார்கள் வெற்றிகரமான மாற்றங்கள் பாடசாலையில் வெளிப்படத் தொடங்கும்